ஸ்ரீ குருபியோ நமா தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி இருநூத்தி முப்பத்தி ஆறாவது தலைப்பு பத்தியம் மற்றவர்கள் அதாவது வெளிநாட்டார் நவீனர்கள் நம்முடைய ஆயுர்வேதத்தில் ஸ்லாஹித்து சொல்கிற ஒரு விஷயம் இதில் மருந்துகளை சொன்னதோடு மாத்திரமன்றி அதைவிட முக்கியமாக பத்தியங்களை சொல்லியிருப்பதாகும் பத்தியம் என்றால் ஒரு வழியில் போக பண்ணுவது பாதை பாத் என்பதெல்லாம் பத்தியிலிருந்து வந்ததுதான் ஆரோக்கிய பாதையில் செலுத்துவதற்காக ஏற்பட்டதே பத்தியம் மருந்து சாப்பிட்டால் மட்டும் போதாது உடம்பு சரியாவதற்கு இன்ன ஆகாரங்களை நீக்கிவிட்டு இன்ன மட்டுமே இன்ன அளவில் சாப்பிட என்பது முக்கியம் இதுதான் பத்தியமாய் இருப்பது இந்த பத்தியங்களில் ஒன்றாக சகல ஜனங்களுக்குமே பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை உபவாசம் இருக்க வேண்டுமென்று வைத்திருக்கிறது சகல ஜனங்களுமே அவ்வப்போது ஒருவேளை லங்கனம் போடுவது நல்லது பக்ஷத்துக்கு ஒரு நாள் பூராவும் பட்டினி இருப்பது விசேஷம் என்று வைத்தியசாஸ்திரம் கருதுகிறது இதையே ஏகாதசி என்று விரதானு்டானமாகவும் பெற்றிருக்கிறோம் தர்மசாஸ்திரமும் நம் பூர்வீக வைத்திய கைகோத்து கொண்டு போகின்றன என்பதற்கு இதுவும் உதாரணம் ஹரஹர சங்கர ஜெயஜெய சங்கர தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்